உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற இந்த விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு வந்து அந்த பட்டாசு வெடித்து அந்த இனிப்பு பரிமாறி நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, ஒரு மரபு, அந்த பின்னணி குறித்து தான் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து இந்த ஐயனாரை வழிபடுற அந்த சமயத்தை சேர்ந்தவங்களோட ஒரு வெற்றியாக தான் வந்து கொண்டாடப்படுது. ஏன்னா நீங்கள் வட இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த vardhamana மகாவீரர்னு ஒருத்தர் வந்து ஜைன மதத்தை வந்து தோற்றுவிச்சாரு அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருப்போம். அவரோட இறந்தனால தான் வந்து தமிழர்கள் வந்து தீபாவளியாக கொண்டாடுறாங்க. அப்படி என்ன ஜைன மதத்துக்கும் தமிழர்களுக்கும் ஒத்து வராத ஒரு கொள்கை முறைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாவீரரும் ஐயனாரும் பார்த்தீங்கன்னா ஒரே இந்திய மரபு மெய்யியல் கோட்பாட்டில் தான் முதல் வந்து பயிற்சி எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ம வர்த்தமானர் இருக்கார் இல்லையா, அவர் மட்டும் வழக்கமான மரபை தாண்டி இந்த கொல்லாமை கோட்பாடு, அப்புறம் இந்த போர் வேண்டாம், அந்த பலி கொடுக்கறது தடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு போர்க்குடிகளுக்கு எதிரான ஒரு மெய்யியல் கோட்பாட்டையே வந்து எடுத்துட்டு போக வந்து முடிவு செஞ்சார். அதுக்கும் அதுக்கு வந்து ஐயனாருக்கு வந்து சுத்தமாக ஒத்தே வரல. அதனால ஐயனார் வந்து அந்த பழைய மரபுப்படியே வந்து ஒரு தனி பள்ளியை ஆரம்பித்து மகாவீரர்கிட்ட வந்து வெளியே வந்துட்டாருன்னு வைங்களேன். இந்த வர்த்தமானருக்கு பார்த்தீங்கன்னா பேரில் மட்டும்தான் மகாவீரர்னு இருக்கே தவிர உள்ளம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு வஞ்சகம் நிறைந்த ஒரு எண்ணமுடையவராக தான் இருந்திருக்காரு. அவர் ஏன் அப்படி இருந்தார், அவருக்கும் வேற சில ஐயனார் எதிர்ப்பு சமயங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் இந்த ஜன்னலில் அடுத்தடுத்து ஏற்றப்படக்கூடிய காணொலியில் வந்து நாம் பார்ப்போம். அதனால் இந்த ஜன்னலை யாராவது நோட்டமிடாமல் இருந்திருந்தீங்கன்னா, அதாவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தீங்கன்னா இப்போவே செஞ்சுருங்க. நாங்கள் வந்து ஐயனார் சமயம் பற்றி நிறைய அடுத்தடுத்து காணொலிகள் வெளியிடையில உங்களுக்கு உடனே அறிவுறுத்தல் வந்துடும். அதாவது உங்களோட மெயிலுக்கோ இல்லை யூடியூப்புக்கோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால் உடனே இதை சப்ஸ்கிரைப் செய்யாமல் யார் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நாம் வந்து இந்த ஐயனாரோட வெற்றி இருக்கு இல்லையா, அது வந்து ஏன் வந்து இந்த வர்த்தமானரோட இறந்த நாளோட முடிச்சு போடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயனார் வந்து வர்த்தமானர்கிட்ட இருந்து வெளியே வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து வர்த்தமானரோட ஒரு இரண்டு ஆண்டுகள் முன்னவே வந்து அந்த உச்ச நிலையை அடைஞ்சிடுறாரு, அதாவது சொர்க்கத்தை வந்து அடைஞ்சிடுறாரு. அதனால வந்து இந்த ஜெயினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயனார் வழி வந்த அந்த மதத்து மேலே வந்து ரொம்ப கோபம் வந்து இருந்தது. அதை வந்து அவங்க பல விதமாக வந்து வெளிப்படுத்துகிறாங்க. வேற சில ஐயனார் எதிர்ப்பு சமயங்கள்லாம் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த ஐயனார் வழி சமயங்களில் வந்தவங்களாம் வந்து இந்த அசோகர் காலத்தில் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேரை வந்து கொன்று இருக்காங்க. அப்படி வந்து ஒரு மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து ayyanar சமயத்து மேலே வந்து இந்த ஜெயினர்கள் வந்து பண்ணாங்க. அதனால அதுக்கு பதிலாக வந்து தமிழர்கள் எல்லாருமே ஐயனாருக்கு வந்து வழி வந்தவங்க பெரும்பாலானவரோட குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஐயனாராக இருக்கும், இல்லை முனீஸ்வரனாக இருக்கும், இல்லை சாத்தனாராக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மெய்யியல் கோட்பாடை கொண்ட ஒரு போர்க்குடி மெய்யியலை கொண்ட ஒரு கடவுள் தான். அப்போ வந்து நம்ம மக்கள் மனசில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வழக்காறுகள் உண்டு. அதாவது பொதுவாக வந்து தன்னோட எதிரியை யாராவது ஒருத்தரை கதிர்னா க கருதுனாங்கன்னு வைங்களேன், அவன் செத்தாதான்டா எனக்கு தீபாவளி அப்படின்னு சொல்கிற அந்த பழக்கம் வந்து ரொம்ப காலமாகவே இருக்குது. அதே மாதிரி அவன் செத்தா உனக்கு கெடா விருந்தே நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற வழக்கம் கூட இருக்குது. நம்ம கூட ஐப்பசி அமாவாசை அப்போ வந்து தமிழர்களோட உணவில் வந்து கெடா விருந்து வந்து இருக்குது, முக்கியமான ஒரு இடம். நீங்கள் வந்து இந்த ஜைனர்களுக்கும் இந்த ayyanar சமயத்துக்கும் நடந்த அந்த சண்டையை வந்து நீங்கள் ஆதாரங்கள் திரட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்குளமாக இருக்கட்டும், அதாவது மதுரை பக்கத்தில் இருக்க அந்த மாங்குளமாக இருக்கட்டும், ஈழத்திலே உள்ள மாங்குளமாக கூட இருக்கட்டும், அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க ஓணம்பாக்கமாக இருக்கட்டும், அப்புறம் நெல்லை மாவட்டத்தில் இருக்க ayyanar குளமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அத்தனை ஐயனார்களோட இருந்த அத்தனை அந்த ayyanar சமய பள்ளிகள்லையும் இந்த ஜைனர்கள் வந்து பிற்காலத்தில், அதுவும் குறிப்பாக அந்த வடுகர்களோட ஆட்சி காலத்தில் வந்து ஜைனர்கள் போயிட்டு அங்கே உள்ள ஐயனார்களோட அத்தனை சான்றுகளையும் வந்து தொடர்ந்து அழிச்சிருக்காங்க. அதனால தான் வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த வர்த்தமானரோட இறந்த நாளை வந்து வெடி வெடித்து கெடா விருந்து வெட்டி கொண்டாடுறாங்க. அப்போ வந்து வர்த்தமானருக்கும் இந்த ayyanar சமயத்தவருக்கும் வந்து நடக்கிற அந்த சண்டையோட வெளிப்பாடு தான் vardhamana இறந்ததை வந்து வெடி வெடித்து தீபாவளியை கொண்டாடுற அந்த நிகழ்வு. சரிங்களா? அதை வந்து மக்கள் மனசில் வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால் தீபாவளிக்கு வந்து வெடி வெடித்து கிடா விருந்து கொட்டை கொண்ட வச்சு கொண்டாடுறதுங்கிறது வந்து தமிழர்களோட மரபு வழியாகவே வந்த ஒரு பழக்கம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த தீபாவளி திருநாள் பார்த்தீங்கன்னா நம்மளோட உள்ளூர் வணிகர்கள், உள்ளூரில் வந்து உணவு தயாரிக்கிறவங்க, இந்த பண்டம் அதாவது தின்பண்டங்களை விற்கிறவங்க, இந்த மாதிரி அத்தனை பேரும் வந்து இந்த தீபாவளியில் வந்து பலனடைகிறாங்க. ஆனால் இப்போ இந்த இந்துக்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, சோகால்டு இந்துஸ், அதாவது வடநாட்டை சேர்ந்தவங்க, அவங்களே பார்த்தீங்கன்னா அவங்க நடத்துகிற இந்த டைம்ஸ் now, economic times போன்ற பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி இனிப்புகள் வந்து உடம்புக்கு கேடு விளைவிக்கிற மாதிரியும், கிறிஸ்மஸ் கேக்கு வந்து ஒரு சத்து மிகுந்த மாதிரியும் வந்து இவங்க கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் நல்லா அங்கேயும் கவனிச்சு பாருங்க, கிறிஸ்துமஸில் வந்து நாட்டுக்கோழி பிரியாணி வந்து நம்ம கிறிஸ்துவ நண்பர்கள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து அவங்க விளம்பரப்படுத்தவே இல்லை. நல்லா கவனிங்க. அப்போ இதில் வந்து பின்புலத்தில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்படையாக பார்த்தா ஏதோ மதவாதம் மாதிரி இருக்கும். ஆனால் உண்மைக்கு வந்து இது இது உள்ளே இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நா- நாட்டுக்கோழி பிராய்லர் கோழி இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த கிறிஸ்மஸ் கேக் பொதுவாகவே கேக் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடியது வந்து இந்த பிராய்லர் கோழியோட முட்டையோட ஒரு மூலப்பொருள் வந்து இந்த கிறிஸ் கேக் அத்தனையிலையுமே இருக்குது. அதனால தான் இவங்க வந்து கிறிஸ்துவர்கள் கொடுக்குற நாட்டுக்கோழி பிரியாணியை வந்து அஹ், அதிக விளம்பரப்படுத்தாமல் அதில் அந்த கேக்கை வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. அதை வந்து மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ம். அப்போ வந்து நமக்கு வந்து இந்த தீபாவளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தற்சார்பு வாழ்க்கை சார்ந்த ஒரு விழா. அதை வந்து நாம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. இப்போ வந்து நீங்கள் எப்படி வந்து இந்த ஜைனர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அஹ், மகாவீரரோட பிறந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து யாருமே வந்து கறி வெட்டக்கூடாது, கறி க கறிக்கடை திறக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு அஹ், சட்டத்தை வந்து நீதிமன்றம் மூலம் ஏறி வந்து பெற்றுட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த நாளில் வந்து கறி சாப்பிட பிடிக்கலன்னா அவங்க வந்து உண்ணாமல் இருந்துக்க வேண்டியதானே. அவங்க எதுக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களையும், குறிப்பாக இந்த ayyanar அஹ், சமயத்தை பின்பற்றவங்க கிட்டலாம் வந்து எதுக்கு வந்து இவங்க வந்து அன்னைக்கு கறி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற சொல்லணுங்கிறதுல வந்து மக்கள் மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. அவங்க ஏன் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தடை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. அஹ் இது மட்டும் இல்லைங்க, நிறைய ayyanar கோயிலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐயனாருக்கு வந்து நேரடியாக பலி கொடுக்கப்படுறதே இல்லை. அஹ் கிராமத்து கோயில்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐயனாருக்கு வந்து நேரடி பலி வந்து கொடுக்கப்படுது. அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த ஜைனர்களோட தாக்கமும் இன்னொரு ayyanar எதிர்ப்பு எதிர்ப்பாளர்களோட ம், அந்த தாக்கம் தான். அவங்க வந்து இன்னைக்கும் அரசியலில் பார்த்தீங்கன்னா அஹ், ஒவ்வொரு ayyanar கோயில்லையும் போய் ஒன்று வந்து அந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய ஐயனாருக்கு நேரடியாக போகக்கூடிய பலியை வந்து தடுத்துடுறாங்க. இல்லை அப்படின்னா அந்த பலி கொடுக்காத அந்த கோயில்கள்லாம் ஒரு காலத்தில் வந்து வடுகர்களோட ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயின மத தாக்கத்துக்கோ இல்லை ஐயனாரோட எதிர்ப்பு சமயங்களோட ஏதோ ஒரு தாக்கத்துக்கோ வந்து உள்ளாயிருக்கு. இப்போ ஜைனர்கள் வந்து எவ்வளோ வந்து இந்த ஐயனாரை வந்து எதிர்க்கிறாங்களோ அதே மாதிரி ஆஹ், ஐயனாருக்கும் புத்தருக்கும் கூட பலவிதமான முரண்கள் இருக்கு. இப்போ ஐயனாரோட அந்த மதத்தை வந்து பௌத்த மதம் வந்து எப்படி வந்து அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு, அது தமிழ்நாட்டை தவிர தமிழ்நாட்டில் வந்து அந்த ஜைனர்களோட அஹ், அந்த செயல்களும் புத்தரோட அந்த செயல்களும் ஐயனாருக்கு எதிராக வந்து வெற்றி பெறவே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை தவிர மித்த எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த அஹ், அஹ், பௌத்தர்களோட வெற்றியும் ஜைனர்களோட வெற்றியும் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ayyanar கோயிலில் இவங்க ஐயனாருக்கு நேரடியாக பலி கொடுக்கறத வந்து ஏதோ ஒரு காலத்தில் தடை பண்ணியிருக்காங்க. இல்லாட்டினா கும்பாபிஷேகம், அப்புறம் அந்த பிராமணர்கள் மாதிரி தன்னை காட்டிக்கணும்னு சொல்லிட்டு சில ஜாதிகள் வந்து நாங்களும் வந்து ஆஹ், அந்த அஹ், மரக்கறியை தான் வந்து ஐயனாருக்கு படையலாக போடுவோம்னு சொல்கிற அந்த மாதிரி சில காரணங்கள்லாம் சேர்ந்து வந்து ஐயனாருக்கு வந்து நேரடியாக பலி கொடுக்காத ஒரு வழக்கத்தை வந்து கொண்டு வந்துருச்சு. நீங்கள் வந்து ஐயனாருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்க, சில குலதெய்வ கோயில்களில் நாங்கள் வந்து அந்த பலி கொடுக்கறதுக்கு பதிலாக பூசணிக்காவை வந்து வெட்டுறோம், பூசணிக்காவை வெட்டினா அது வந்து ஒரு கடா விருந்து கொடுக்கறதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லதை வந்து நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ வந்து இந்த பௌத்தத்தோட தாக்கமும் இந்த ஜெயினத்தோட தாக்கமும் அப்புறம் இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறங்கிற பேரில் வந்து ayyanar கோயிலுக்கு நேரடியாக போகக்கூடிய அந்த பலியை வந்து தடை பண்ணுற அந்த விடயங்களும் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. மித்த அத்தனை மாநிலங்கள்லையும் வந்து இவங்க வெற்றி பெற்றுட்டாங்க, ஈழத்துலையுமே கூட வெற்றி பெற்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த ஐயனாருக்கு வந்து சில கிராம கோயில்களில் இன்னும் நேரடி பலி கொடுக்குறத இவங்க வந்து தடை செய்ய முடியலை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதாவோ இல்லை இந்த இவங்க ஜெயினர்கள் வந்து அந்த கோயில் வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு ஐயனாருக்கு போ போகக்கூடிய அந்த பலியை வந்து தடை பண்ணுறதும் வந்து இந்த ஜெயினர்கள் வந்து இப்பவும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? ஜெயினர்கள் பற்றி நம்ம பார்த்த மாதிரி ஐயனாருக்கும் புத்தருக்கும் நடந்த அந்த சண்டைகளை பற்றிலாம் நாம் வந்து வரக்கூடிய காணொளிகளில் வந்து நம்ம பார்ப்போம். அதனால் வந்து இந்த ஜன்னலை வந்து தொடர்ந்து நோட்டமிட்டுட்டே இருங்க. அதாவது யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நாம் அதனால் அடுத்த ஒரு காணொலியில் வந்து தமிழ் தேசிய பார்வையில் ஒரு வரலாற்று விடயத்தையோ இல்லை ஒரு திரைப்படங்களையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சிக்கல்களையோ வந்து எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.